மகிழ்ச்சி. அறுவை சிகிச்சை செய்து குழந்தை பிறக்கிறதே, அறுவை சிகிச்சைக்கு நேரம் அப்படிங்கிறது குறித்து அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த நேரம் சரியான நேரமா இருக்குமா? அந்த நேரத்துல குழந்தை எடுக்கும் பொழுது அந்த குழந்தை அந்த ஜாதகத்திற்கு பொருந்தி வருமா? அந்த நேரத்துக்கு ஜாதகம் கணித்தா அந்த ஜாதகம் அவர் வாழ்க்கையோட ஒற்றி போகுமா? இப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கிறது. இதற்கான பதில் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா ஒரு குழந்தை பிறப்பு எடுக்கிறது அப்படின்னாவே அந்த பிறப்பு நேரம் என்பது சரியான நேரமே அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இல்லையே நாங்க நேரம் குறிச்சு எடுத்தோமே, நான் குறிப்பிட்ட நேரத்துல எடுத்தோமே அப்படிங்கிற மாதிரி நாம் என்ன பண்ணலாம், நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்ளலாம். ஒரு குழந்தை கரு எப்பொழுது உருவாகிறதோ அப்பொழுதே அது பிறக்கும் நேரம் தீர்மானிக்கப்படுகிறது, பிறக்கும் வழியும் தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது இந்த குழந்தை சிசேரியன் மூலம் தான் பிறக்கணுங்கிற அடிப்படையில அந்த குழந்தையோட கருவே உருவாயிருக்கு. அதுக்கு நாம் ஒரு காரணியா தான் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு கால நேரத்தை குறித்து எடுக்கிறோம். நீங்க என்னதான் கால நேரத்தை குறித்து எடுத்தாலும் அந்த குழந்தை எந்த நேரத்துக்கு ஜனிக்கணும்னு விதி இருக்கோ அந்த நேரத்துக்கே ஜனிக்கும். அதுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு கால சூழல் அமர்ந்து அமைந்து உங்களை அந்த நேரத்துக்கு இழுத்துட்டு போயிடும். அதனால அந்த குழந்தை பிறந்த நேரம், முதல் சுவாசம் எழும்பிய நேரம் எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அந்த நேரத்துக்கு ஜாதகங்களை பார்க்கலாம். பலன் துல்லியமாக வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.